அனைவருக்கும் வணக்கம். நான் அபிராவணன், ஊடகவியலாளர் மற்றும் சமூக ஆர்வலர், ராவணன் ஃபவுண்டேஷனுடைய நிறுவன தலைவர். இன்னைக்கு பெரியார் அவர்களுடைய நினைவு நாள். ஐயாவினுடைய புகழை, கொள்கையை, சிந்தனையை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவது நம்முடைய கடமை. பெண்ணுரிமையா இருக்கட்டும், சாதி ஒழிப்பு களமா இருக்கட்டும், அல்லது மூட நம்பிக்கைக்கு எதிரான கள போராட்டமா இருக்கட்டும், தன் வாழ்நாள் முழுக்க மிகப்பெரிய வேலையை இந்த சமூகத்துக்கு செய்த மிகப்பெரிய தலைவர் ஐயா பெரியார் அவர்கள். ஐயாவினுடைய நினைவை போற்றுவதில், தெரியப்படுத்துவதில் நமக்கு ஆக பெரும் மகிழ்ச்சி. ராவணன் ஃபவுண்டேஷன் சார்பாக கருத்தியலை கொண்டு போய் சேர்ப்போம். சாதி ஒழிப்பு களத்திலும் மதவாத சக்திகளுக்கு எதிராகவும் ஐயா பெரியாரினுடைய தத்துவத்தை முன்னெடுத்து நாம் நடத்துவோம். பெரியாரின் தேவை இன்னும் பல ஆண்டுகளுக்கு இருக்கிறது. 100 ஆண்டு கடந்தும் எல்லா சூழலிலும் சாதி ஒழிப்பிலிருந்து, நம்ம பேசின மதவாதத்திலிருந்து, சமூக பிரச்சனைகளுக்கு எதிராக நாம் களம் காண வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த வகையில நாம் தொடர்ச்சியாக ஐயாவினுடைய நினைவை போற்றுவோம். நன்றி, வணக்கம். தோழர் வணக்கம் சொல்லுங்க.